Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல பசுபதி நேரா மீடியா கிட்ட தான் போறாரு. மீடியா கிட்ட போய் காவேரிய பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி வைக்கிறாரு. காவேரிய பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி, காவேரி வந்து பணத்துக்காக கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டா, அவளாம் ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான பொண்டாட்டியே கிடையாது விஜய்க்கு அப்படின்னு சொல்லிடுறாப்ல. இது ஒண்ணு போதாதா மீடியா வச்சு செய்யறதுக்கு? இப்ப நம்ம ஹவுஸ் ஓனர் மாமி வந்து பாத்தீங்கன்னா சாரதா வீட்டுக்கு போயிட்டு சும்மா கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஆரம்பத்திலேயே நீங்க இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லவே இல்லை, என்கிட்ட எல்லாம் உண்மையை ஏன் மறைச்சிங்க, உங்களால பாருங்க இங்க வீட்டுல பக்கத்துல குடியிருக்கவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிரச்சனை, மீடியாலாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க மீடியா வருது. மீடியா வந்து ஓப்பனாவே நீங்க கான்ட்ராக்ட் மேரேஜ் போட்டு தான் பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு காவேரியை கேள்வி கேட்கறாங்க. மறுபடியும் எதுவுமே பேசாம அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா காவேரியோட கழுத்துல இருக்கிற தாலியை பிடிச்சி சாரதா பிக்க போறாங்க. ஆனா காவேரி விடுவாங்களா? நீ வந்து டைவர்ஸ் பண்ணியே ஆகணும் அவனை அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ காவேரி இருந்துக்கிட்டு எதா இருந்தாலும் பேசிக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கும் கிளம்பி வெளியில போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் கார்ல போய்கிட்டு இருக்கும் பொழுதே விஜயோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இந்த மாதிரி காவேரியை போட்டு டார்ச்சர் பண்றாங்கடா மீடியா ஆட்கள் அப்படின்னு சொன்ன உடனே கா நம்ம விஜயும் அந்த வீடியோவை பார்த்துட்டு நேரா காவேரியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கே வராப்புல. ஆனா அங்க காவேரி இல்ல, மற்றவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. விஜயை மறுபடியும் திட்டி வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. இன்னிய எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.